தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பலியான பெண்ணின் தாய் தாக்கல் செய்த வழக்கு செல்லத்தக்கதல்ல என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக விசாரித்த நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் அறிக்கையை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை மட்டும் எடுப்பது எனவும் ஏற்கனவே வழங்கப்பட்ட தலா 20 லட்சம் ரூபாய் இழப்பீடே போதுமானது என கூறி 2022 அரசாணை பிறப்பித்தது. இந்த அரசாணையை எதிர்த்து தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பலியான ஸ்னோலின் என்பவரின் தாய் வனிதா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் காவல்துறையினர் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க கோரிய இந்த வழக்கு செல்லத்தக்கதல்ல என தமிழக அரசு வழக்கறிஞர் வாதிட்டார். கூடுதல் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை 2 வாரங்களுக்கு தள்ளி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.